என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஐயா, எல்லா பௌர்ணமியும் வருது, இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் என்ன சிறப்பு?
அதான் ஐயா சொன்னார் இல்லை, அதாவது இது நம்மளுக்கு யோகத்தில் முக்கியமான கிரகம் எதுனா சந்திரன் தான், நிலவு தான். அந்த நிலவு வந்து 12 மாசத்துல பூமியை நெருங்கி பக்கத்தில் வர்றது அது இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி ஒன்று தான். அதனால் அதுக்கு சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் ஐயாவும் சொன்னார், எல்லோரும் சொல்லியிருக்காங்க. அதாவது பூமிக்கிட்ட நெருங்கி நம்ம தலைக்கு பக்கத்தில் வர்றது அந்த சித்ரா பௌர்ணமி ஒரு நாளைக்கு தான் சந்திரன் பக்கம் வர்றது. அது மற்ற 12 பௌர்ணமியை விட அந்த சித்ரா பௌர்ணமி மட்டும் நிலவு பார்த்தா பெருசாக தெரியும். மற்ற நாள் பார்த்தா சின்னதாக தெரியும், அன்றைக்கி மட்டும் தான் பெருசாக தெரியும். அப்போ பக்கத்தில் வருதுன்னு தெரியுதா? ஆனால் அது பல கோடி கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்குது, ஆனால் பக்கத்தில் வருது. அப்போ மற்ற பௌர்ணமியில் வர வெளிச்சத்தை விட சித்ரா பௌர்ணமியில் வெளிச்சம் அதிகம் விழும். அது நம்ம உடலில் படும்போது அதை மூளை வந்து கரெக்டாக ஷார்ப்பாக வேலை செஞ்சு அறிவு தன்மை வேலை செய்யும். அதுக்கு இறைவனோட அருள் தான். அதுக்காக தான் சித்ரா பௌர்ணமி முக்கியத்துவம் வச்சாங்க.
சரி சரி.
சின்ன சின்ன மாற்றம் தான் அது, மூணுமே மாறும். ஆனால் முத்து வாஜ சொன்ன பார்த்தியா, சர்க்கரை, தேன், வெல்லம், இனிப்பு தான், மூணு வித்தியாசம் தான். அதே மாதிரி தான் இந்த இன்பம், ஆனந்தம், சுகன்றதால அது மூணு பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும், மூணு வெவ்வேறு வெவ்வேறு. இதுக்கு எப்படி மூணு போட்டு மூணுக்கு தான் அது மூணு தனித்தனியாக இருக்குது. அதில் உயர்ந்தது தேன் உயர்ந்ததா, அந்த மாதிரி ஆனந்தம். ஆமாம், இப்போ தேன் அது இயற்கையாக வருதா, அது எங்கேருந்து வருது? அந்த மாதிரி தான். அந்த மாதிரி அது மாதிரி வந்து ஆனந்தன்றது அந்த தேன் சம்மந்தப்பட்டது தான் ஆனந்தம். மூணில் எது பெஸ்ட்னா ஆனந்தம் தான் பெஸ்ட். அதுதான். அதாவது இப்போ ஒன்று ஷார்ட்டாக சொல்கிறேன். ஒரு பெரிய ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆத்தத்தை அடுக்குனாலும் மூத்தத்தை அடக்க முடியாதுன்னுவாங்க. நீ உபாதையை கரெக்டாக கழிச்சிட்டு உனக்கு உபாதை வருமா? ஆனால் அதையும் மூத்தத்தை அடக்கி வச்சு பாரு, அந்த இடத்துல ஒரு கஷ்டம் எப்படி இருக்குது தெரியுமா? ஆனால் நம்ம என்னங்க, இப்போ எல்லோரும் ஒரு ஒருத்தர் ஆனந்தம்னு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு கஷ்டத்தை வந்து அதாவது நாமளாக உருவாக்கி ஆனந்தம்னு பேர் சொல்கிறாங்க. ஆனந்தம் அது கிடையாது. தன்னை உணர்ந்தால் மட்டும்தான் ஆனந்தம். மற்றது அப்புறம் இந்த டம்மி தான் ஆனந்தம். பேர் ஆனந்தம்னாங்க. இன்பன்றது வந்து இப்போ ஒன்றும் இல்லை, நான் போகிறேன், ஒரு பணம் கிடைக்குது, அது இன்பம். போகிறேன், ஒரு பொண்டாட்டி கட்டிக்கிறேன், அவ கூட ஒரு சுகம் வருது, அது ஒரு இன்பம். இதெல்லாம் டம்மி, அதெல்லாம் வேஸ்ட்டு. எல்லாமே வேறு வேறு தான். அந்த மாதிரி எல்லாமே மாறி மாறி போகுது. இதில் வந்து ஆனந்தம்ன்றது வந்து அதை நம்மளை கடந்து வர்றது ஆனந்தம். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.